Happy birthday Udhayanna.
அரசு பள்ளி மாணவர்களை வைத்து ஹாப்பி பர்த்டே உதயண்ணா அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லையா? ஆனால் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அரசு பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்வது பெருங்குற்றமாம். தலைவர் விஜய் என்னைக்கு கட்சி தொடங்கினாரோ அன்னையிலிருந்து திமுக தற்குறிகளுக்கு தூக்கமே இல்லை. தலைவர் விஜய்க்கு ஜேசிபியில் மாலை போட்டது குற்றமாம். ஆனால் திமுகவை சேர்ந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கு ஜேசிபியில் மாலை போடுறது எந்த குற்றமும் கிடையாதாம். இதுவும் திராவிட மாடல் தானோ? சரி, நம்ம இந்த வீடியோக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடுவோம். கரூர் தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்டம் சார்பாக தென்னிணையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஜேசிபி வைத்து புற்களை அகற்றி சுத்தம் செய்தனர். நல்லது செஞ்சாதான் திராவிட மாடல் அரசுக்கு பிடிக்காதே. இந்த வீடியோ வெளியான அடுத்த செகண்டே தலைமை ஆசிரியரான சுஜாதாவை குளித்தலை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பணியிட மாற்றம் செய்திருக்கின்றனர். ஒரு நல்லது செஞ்சதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற நீங்கள் திமுகவை சேர்ந்த தொண்டர்கள் அரசு பள்ளி மாணவர்களை வெயிலில் நிற்க வச்சு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள்.
Happy birthday Udhayanna.
C M sir, இதுக்கு எப்போ ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க? இதுக்கெல்லாம் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. மக்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திராவிட மாடல் அரசை நம்ம தூக்கி எறியணும். மக்கள் ஆசீர்வாதத்தோட தலைவர் விஜய் முதலமைச்சர் ஆகணும்.